ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஓய்வு பெற்ற ஐஜி பொன் மாணிக்கவேல் வீட்டில் CBI அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். ஓய்வு பெற்ற ஐஜி பொன் மாணிக்கவேல் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் பணியாற்றிய போது கோடிக்கணக்கான மதிப்பில் கடத்தப்பட்ட சிலைகளை அதிரடியாக பறிமுதல் செய்தார். அப்போது இதே பிரிவில் டிஎஸ்பியாக இருந்த காதர் பாட்ஷா விருதுநகர் மாவட்டத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட திருமேனிகளை பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டார். இதேபோல வேறு ஒரு வழக்கிலும் காதர் பாட்ஷா மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பொன் மாணிக்கவேல் ஐஜியாக இருந்தபோதுதான் காதர் பாட்ஷா மீது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பாக காதர் பாட்ஷா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் தன்னை பொய் வழக்கு போட்டு பொன் மாணிக்கவேல் கைது செய்திருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். இதனை விசாரித்த உயர்நீதிமன்றம் பொன் மாணிக்கவேலிடம் CBI அதிகாரிகள் விசாரணை நடத்த உத்தரவிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து CBI அதிகாரிகள் பொன் மாணிக்கவேலிடம் இன்று விசாரணை நடத்தினார்கள். பாலவாக்கத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்ற CBI அதிகாரிகள் காதர் பாட்ஷாவின் குற்றச்சாட்டுகள் குறித்து பொன் மாணிக்கவேலிடம் நான்கு மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடத்தினர்.